அருளாளர் ஜான் பிரான்சிஸ் புர்ட். இந்த குருக்கள் பிரெஞ்சு புரட்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆவர். மறைசாட்சியாக மரித்த இவர்கள் அனைவரும் வெவ்வேறு காலகட்டங்களில் மரித்திருந்தாலும் இவர்களது ஒரே சிந்தனை, லட்சியம் மற்றும் கொள்கையால் திருச்சபையின் நினைவில் நிற்கின்றனர். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிரெஞ்சு தேசத்தின் சிவில் அமை அரசியல் அமைப்பானது கிறிஸ்தவ குருக்களை கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு மாறாக சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ள வலியுறுத்தியது. ஆனால் இதனை மல மறுதளித்த குருக்கள் அனைவரும் தூக்கிலிடப்பட்டனர். தமது பதினாறு வயதினிலேயே பிரான்சிஸ்கன் சபையில் குருத்துவம் பெற்ற ஜான் பிரான்சிஸ் புட்ரே இளம் துறவியருக்கு இறையியல் கற்பித்தார். பின்னர் கைது செய்யப்பட்டு அங்குள்ள கார்மேல் சபையின் பள்ளியில் சிறை வைக்கப்படும் வரை பாரிஸ் நகரின் பழம்பெரும் துறவியர் மடத்தின் பாதுகாவலராக இருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து நாட்டில் பிறந்த அல்போரினாரிஸ் என்பவர் கப்புச்சின் சபையில் இணைந்தார். இவர் மறைபோதனை, ஒப்புரவு, அருட்பணியாளர்களுக்கு கற்பித்தல் ஆகியவற்றில் புகழ்பெற்று சிறந்து விளங்கினார். தூர கிழக்கு நாடுகளுக்கு மறைப்பணியாளராக செல்வதற்காக நியமிக்கப்பட்டிருந்த இவர் அதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டிருந்தார். பாரிஸ் நகரில் கீழ்திசை மொழிகளை கற்றுக்கொண்டிருக்கையில் பிரெஞ்சு புரட்சி வெடித்தது. கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு மாறாக சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ள மறுத்த இவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு கார்மேல் சபையின் பள்ளியில் சிறை வைக்கப்பட்டார். மூன்றாம் நிலை சபையின் உறுப்பினரான குருவானவர் செவெரின் கிரவுலட் என்பவர் பாரிஸ் நகரில் அருட்சகோதரியர் குழு ஒன்றிற்கு குருவாக இருந்தார். இவரும் கைது செய்யப்பட்டு கார்மேல் சபையின் பள்ளியில் அடைக்கப்பட்டார். கார்மேல் பள்ளியில் நடந்த வதையில் முதல் நபராக கொல்லப்பட்டவர் இவரேயாவார். மேற்கண்ட மூவருடன் பல்வேறு ஆயர்களும் மறைப்பணியாளர்கள், மறைமாவட்ட குருக்கள் உள்ளிட்ட நூற்றி எண்பத்தி இரண்டு பேர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி பாரிஸ் நகரிலுள்ள கார்மேல் சபையின் பள்ளியில் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவர்கள் அருளாளர்களாக அருட்பொழிவு செய்விக்கப்பட்டனர். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த பிரான்சிஸ்கன் மறைப்பணியாளர் ஜான் பாப்டிஸ்ட் ரிகுரி மூன்று நகரங்களில் இருந்த எளிய கிளாரா துறவற மடங்களில் குருவாகவும் ஒப்புரவாள ஒப்புரவாளராகவும் பணியாற்றினார். கிறிஸ்தவ விசுவாசத்துக்கு மாறாக சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ள மறுத்த காரணத்திற்காக இவர் கைது செய்யப்பட்டார். இவரும் மறைமாவட்ட குருக்கள் பதிமூன்று பேரும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி லாவல் நகரில் மறைசாட்சியாக கொல்லப்பட்டனர். அவர்கள் அனைவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அருளாளர்களாக அருட்பொழிவு செய்யவிக்கப்பட்டனர்.